ஐக்கிய அரபு அமீரகத்தில் வேலைவாய்ப்பு. அமீரகத்தில் கட்டுமான பிரிவில் பணிபுரிய பயிற்சியுடன் கூடிய வேலை வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. எலக்ட்ரீசியன் வேலைக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. பிளம்பர் வேலைக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது முதல் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. ஸ்ப்ரே பெயிண்டர் வேலைக்கு ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து நானூறு திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. ஸ்டீல் பேப்ரிகேட்டர் வேலைக்கு ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து நானூறு திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. மேலும் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த வேலைக்கு இருபத்திரண்டு வயது முதல் முப்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஆர் மற்றும் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் ஏற்றுக்கொள்ளப்படும். பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டாம் வகுப்பு, டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். முன் அனுபவம் தேவையில்லை. இரண்டு வாரங்கள் முதல் மூன்று வாரங்கள் வரை மேற்கண்ட பிரிவுகளுக்கு பயிற்சி அளிக்கப்படும். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து பயிற்சி குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.